Indian 2 திரைப்படத்தோட ஃப்ரீ டிக்கெட் டெய்லியும் ஒருத்தருக்கு குலுக்கல் முறையில் ஃப்ரீயாக கொடுக்கப்படுகிறது. மேலே தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஒரு மெசேஜ் பண்ணி ஒரு பிரம்மாண்ட கூட்டணி வந்து இணைய போகிறது. ஒருவேளை இந்த கூட்டணி வந்து இணைந்தால் தமிழ் சினிமா வந்து பயங்கர வேறு லெவலுக்கு வந்து கொண்டு போக போகிறது. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது கமல்ஹாசன் அவர்கள் இப்போ வந்து Indian 2 திரைப்படத்தை நடித்து கொண்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மணிரத்னம் டைரக்ஷன் வந்து தக் லைஃப் திரைப்படத்தில் வந்து கமல்ஹாசன் அவர்கள் நடிக்க போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா கமல்ஹாசன் யாரோட டைரக்ஷன் நடிப்பாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. எல்லாரும் வந்து ஹெச் வினோத்தோட டைரக்ஷன் தான் கமல்ஹாசன் நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் வந்து இப்போ என்ன தகவல் கிடைத்திருக்குன்னா, அட்லி அவர்கள் டைரக்ஷன் தான் வந்து கமல்ஹாசன் வந்து நடிக்க போகிறாங்களாம். எஸ் வந்து சல்மான் கான் கமல்ஹாசன் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு தான் வந்து அந்த திரைப்படத்தில் நடிக்க போகிறாங்களாம். ஸோ கமல்ஹாசன் ரோலில் வந்து ஆல்ரெடி ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் டைம் ஷெட்யூல் காரணமாக நடிக்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால வந்து ரஜினிகாந்த் கேரக்டர் தான் வந்து கமல்ஹாசன் அவர்கள் நடிக்க போகிறாங்க. ஏற்கனவே வந்து அட்லி வந்து ஒரு பிரம்மாண்ட இயக்குனர், 1000 கோடி வசூல் செய்த இயக்குனர். ஸோ அவர் வந்து கமல்ஹாசன் கூட இணைந்தால் அந்த திரைப்படம் வந்து கமர்ஷியலாக வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து வசூல் ரீதியாகவும் வந்து பயங்கர வெற்றி வந்து இந்திய சினிமாவுக்கு வந்து கிடைக்கும். ஸோ யார் யாரெல்லாம் இந்த ஒரு காம்போக்கு வெயிட் பண்ணுறீங்க?